نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, திருக்குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பல நபிமார்களுடைய வெவ்வேறு சம்பவங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிலே சூரா சாதிலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றையும் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். وَوَهَبْنَا لِدَاوُودَ سُلَيْمَانَ نِعْمَ الْعَبْدُ إِنَّهُ أَوَّابٌ. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுலைமானை நாம் வாரிசாக வழங்கினோம். நபி சுலைமான் அவர்கள் மிகச்சிறந்த அடியாராக இருந்தார்கள், அல்லாஹ்வின்பால் மீளக்கூடியவராக இருந்தார்கள் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றினுடைய ஒரு பகுதி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதில் ஒரு சில சம்பவங்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்போது பைத்துல் முகத்தஸை கட்டி முடித்தார்களோ, எப்படி காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினார்களோ பைத்துல் முகத்தஸை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்போது பைத்துல் மக்திஸை கட்டி முடித்தார்களோ அப்போது அல்லாஹ்விடத்தில் மூன்று துவாக்கள் செய்தார்களாம். நல்ல காரியங்களை செஞ்சுட்டு துவா செஞ்சால் அந்த துவா கபூல் ஆகும். இது அல்லாஹ்வுடைய ஒரு நியதி. எந்த நற்கர்மத்தை செஞ்சாலும் அதை செஞ்சுட்டு ஒரு துவா கேளுங்க, கபூல் ஆகிடும். அப்போ பைத்துல் மக்திஸை கட்டி முடித்த பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட மூணு துவா செய்கிறாங்க. முதலாவது துவா என்னன்னு சொன்னால், எல்லாம் நான் மக்கள் என்னிடத்திலே வரக்கூடிய வழக்குகள் பிரச்சனைகளில் நான் என்ன தீர்ப்பு செய்வேனோ அது உன்னுடைய முடிவுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். நான் வழங்கக்கூடிய தீர்ப்பு உன்னுடைய தீர்ப்புக்கு உட்பட்டதாக இருக்கணும். என்னுடைய தீர்ப்பு தப்பாகக்கூடாது, தீர்ப்பு தவறாகக்கூடாது. ஒரு ஒரு நீதிபதி வந்து சரியாகவும் தீர்ப்பளிக்கலாம், தவறாகவும் தீர்ப்பளிக்கலாம். இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க, நான் வழங்கக்கூடிய தீர்ப்பு இருக்கிறதே தவறாகக்கூடாது. இது அவங்க கேட்ட முதல் துவா. இரண்டாவது துவா என்ன கேட்டாங்கன்னு சொன்னால், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட உலகத்தில் யாருக்கும் வழங்காத ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ கொடுக்கணும். இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே அது வருது. ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி, யாருக்கும் தராத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு கொடு. இது பைத்துல் முகத்தஸை கட்டிட்டு அவங்க கேட்ட ரெண்டாவது துவா இது.
மூணாவதாக அவங்க துவா செஞ்சாங்களாம், யாரெல்லாம் யாரெல்லாம் தன்னுடைய வீட்டிலிருந்து இந்த பைத்துல் மக்திஸுக்கு தொலை வருவார்களோ, வேறு எந்த நோக்கத்திற்காகவும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் தொழுவதற்காக வருவார்களோ அவர்களை நீ மன்னித்து அண்டு பிறந்த குழந்தையை போல ஆக்கிரணும் அப்படின்னு துவா செஞ்சாங்களாம். மூன்று துவாக்கள். நாம் ரொம்ப சீக்கிரம் மறந்துடுவோம், திருப்பி கேட்டால் பலருக்கும் சொல்ல தெரியாது. ஆக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மூணு துவா அல்லாட்ட கேட்குறாங்க. ஒன்று, நான் வழங்கக்கூடிய தீர்ப்பு பூரா சரியா இருக்கணும். இரண்டாவது, யாருக்கும் வழங்காத ஆட்சியை கொடு. மூணாவது, இந்த பைத்துல் மக்திஸுக்கு யாரெல்லாம் தொலை வருவார்களோ அவர்களை அண்டு பிறந்த குழந்தையை போல ஆக்கிடுன்னு துவா செஞ்சாங்க. இப்போ இந்த துவா கபூல் ஆச்சா என்ன? பெருமானார் சொன்னார்கள், ரெண்டு அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான், ரெண்டு துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான். என்ன ரெண்டு? முதல் ரெண்டு, நான் என்ன தீர்ப்பு செஞ்சாலும் அது கரெக்டாக இருக்கணும்னு துவா செஞ்சாங்க, அல்லாஹ் அதை கபூல் செஞ்சுட்டான். அதனால தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் எத்தனை பிரச்சனைகள் வந்ததோ அந்த பிரச்சனைகளில் பூரா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வழங்கிய தீர்ப்பு தான் கரெக்டாக இருந்துச்சு, அவங்க தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வழங்கிய தீர்ப்பை விட. அதுக்கு நான் ஒரே ஒரு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், அது குரான்லேயும் வருது. அது ஒரு சாரார் ஹதரத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்தாங்க. வந்து சொன்னாங்க, நாங்கள் திராட்சை கொடிகளை பயிரிட்டிருந்தோம், திராட்சை கொடிகளை பயிரிட்டிருந்தோம். இவர்களுடைய ரெண்டு வழக்காளிகள் வர்றாங்க. ஒரு குரூப் சொல்றாங்க, நாங்கள் திராட்சை கொடிகளை பயிரிட்டிருந்தோம், இவர்களுடைய ஆட்டு மந்தை எங்களுடைய திராட்சை கொடிகளுக்குள் புகுந்து அதை அழித்து நாசமாக்கிடுச்சு, இதுக்கு நீங்க தான் தீர்ப்பு செய்யணும்னு சொல்லி. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த எவ்வளவு சேதாரம் ஆயிருக்குமோ, அந்த திராட்சை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குமோ அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த ஆட்டை கொடுத்துருங்கம்மான்னு தீர்ப்பை முடிச்சிட்டாங்க. உங்களுடைய ஆடுகள் தானே அதை அழிச்சிருக்குது, அதனால அந்த சேதமானதுக்கு பதிலாக அந்த ஆட்டை கொடுத்துருங்க. இது யாருடைய தீர்ப்பு? தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய தீர்ப்பு. இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு அந்த மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வழியில சுலைமான் அலைஹிஸ்ஸலாமை பார்க்குறாங்க. இப்போ நபி சுலைமான் கேட்டாங்க, எங்கம்மா போயிட்டு வர்றீங்கன்னு சொல்லி. இப்போ அவங்க சொன்னாங்க, இப்படி நடந்து போச்சு, நாங்கள் உங்கள் தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போனோம், அவங்க இப்படி தீர்ப்பு சொன்னாங்க. அப்போ சுலைமான் சொன்னாங்க, நானாக இருந்திருந்தா இப்படி தீர்ப்பு செஞ்சிருக்க மாட்டேன், ஏன்டா வந்திருந்தீங்கன்னா நான் இப்படி தீர்ப்பு செஞ்சிருக்க மாட்டேன். இப்போ நீங்கள் என்ன தீர்ப்பு சொல்கிறீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, தீர்ப்பு அது அல்ல, இந்த யாருடைய திராட்சை தோட்டம் பாதிப்புக்குள்ளானதோ அந்த திராட்சை தோட்டத்தை இந்த ஆட்டு உரிமையாளர்கள் சரி பண்ணி கொடுக்கட்டும், அதை சீராக்கி கொடுக்கட்டும். அது வரைக்கும் உங்களுடைய ஆடுகளை அவங்க கையில் கொடுத்துருங்க. அந்த ஆட்டினுடைய பால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்தையும் அவங்க பயன்படுத்திக்கட்டும். நீங்கள் தோட்டத்தை சரி பண்ணி முடித்ததும் ஆட்டை வாங்கிக்கிங்க, தோட்டத்தை அவங்க கையில் கொடுத்துருங்க. இது யாருடைய தீர்ப்பு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய தீர்ப்பு. இந்த ரெண்டு தீர்ப்புல அல்லாஹ் யாருடைய தீர்ப்பை குரான்ல பாராட்டுறான்னு சொன்னா நபி சுலைமானுடைய தீர்ப்பை. ஃபஃபஹம்னாஹா சுலைமான், நாம் சரியான தீர்ப்பை சுலைமானுக்கு தான் புரிய வைத்தோம்னு சொல்றான். அப்ப அந்த துவா கபூல் ஆயிடுச்சு. எது? எனக்கு சரியான தீர்ப்பு வழங்கக்கூடிய ஆற்றலை கொடு.
ரெண்டாவது துவா என்ன செஞ்சாங்க? யாருக்கும் வழங்காத ஆட்சி அதிகாரத்தை கொடுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் அதையும் கொடுத்துட்டான். அடுத்து அதைத்தான் நம்ம விளக்க வரப்போகிறோம். மூணாவது துவா என்ன? யார் இந்த பைத்துல் மக்திஸுக்காக தொலை வருவாரோ அவருடைய பாவத்தை மன்னிச்சு அன்று பிறந்த குழந்தையை போல ஆக்கிடணும். இந்த துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சானா அப்படின்னா ரெண்டு வகையான ரிவாயத்து வருது. ஒரு ரிவாயத்தில் என்ன வருதுன்னு நபி சொன்னாங்க, அந்த துவாவை அல்லாஹ் சுலைமானுக்கு கபூல் செய்யல, என்னுடைய உம்மத்துக்காக அல்லாஹ் கபூல் செஞ்சிருக்கிறான். என்னுடைய உம்மத்தில் யார் வீட்டை விட்டு பள்ளிவாசலுக்கு தொழுவதற்காக மட்டும் வருவாரோ அவரை அன்று பிறந்த பாலகனை போல அல்லாஹ் ஆக்கிடுறான். இதை கேட்டது சுலைமான், ஆனால் அல்லாஹ் கபூல் செஞ்சது என்னுடைய உம்மத்துக்கு அப்படின்னு சொன்னான். அப்போ மூணாவது துவா அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு தந்திருக்கிறான். யார் பள்ளிக்கு தொழுவதற்காக மட்டும் வருவார்களோ அன்றைய அவர் அன்று அன்று பிறந்த குழந்தையை போல ஆக்கிறான்னு சொல்லி. இப்போ இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய துவால ரெண்டாவது துவா என்ன? யாருக்கும் வழங்காத ஆட்சியை கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அதை கொடுத்துட்டான். என்னெல்லாம் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருந்தான்? பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு தரப்பட்ட அந்த பாக்கியங்கள் என்னென்னு சொன்னா, ஒன்று பறவைகளுடைய பாஷை. பறவைகள் என்ன பேசுகிறதோ அது அவங்களுக்கு தெரியும். விலங்குகள் பேசுறது தெரியும். உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் பேசுறது அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், நான் முன்னால் கூட சில உதாரணங்கள்லாம் கூட சொல்லியிருக்கிறேன். அவங்களுக்கு இந்த எல்லா விலங்குகளும் பேசுறது தெரியும்னு சொல்லி. ஒரு முறை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகாக்களோடு ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அந்த வழியாக ஒரு ஆட்டு இடையன் ஆடுகளை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். அதில் ஒரு ஆட்டுக்குட்டி தனியாக போய் நிற்குது. ஒரு ஆட்டுக்குட்டி தனியாக போய் நிற்குது. அதை பார்த்து இன்னொரு ஆட்டுக்குட்டி கத்துது. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தோழர்கள்ட்ட கேட்டாங்க, இந்த ஆட்டுக்குட்டி கத்துது இல்லையா, அது என்ன சொல்லுதுன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. இல்லை, எங்களுக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்க. அந்த தனியாக போய் நிற்கிதே ஒரு ஆட்டுக்குட்டி, அதை பார்த்து சொல்லுது, நீ தனியாக நிற்காத, ஓனாய் உன்னை சாப்பிட்ரும், போன வருஷம் உன்னுடைய சகோதரியை சாப்பிட்ட மாதிரி உன்னையும் சாப்பிட்ரும், வந்து சேர்ந்துக்கன்னு சொல்லுது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரே வேடிக்கையாக இருந்துச்சு, இதெல்லாம் அதிசயமாக இருக்குது. அந்த ஆட்டு இடையிலேயே போய் கேட்டாங்க, இந்த ஆட்டுக்குட்டிக்கு ஒரு சகோதரி இருந்துச்சான்னு சொல்லி. ஆமாம் இருந்துச்சு, போன வருஷம் ஓனாய் சாப்பிட்டுடுச்சு. இப்படி அவங்களுக்கு அல்லாஹ் இந்த இந்த பாஷைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்துருந்தான். இன்னொரு சம்பவம், ஒரு நாள் ஒரு பெண்மணி ஒரு ஒட்டகத்தில் போயிட்டு இருப்பாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அங்கே இருப்பாங்க. அந்த ஒட்டகம் வந்து தன்னுடைய கழுத்தை இங்கும் அங்கும் அசைக்குது. அந்த பெண்மணி அதை அடி அடிக்கிறாங்க, விரட்டுறாங்க. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அந்த அம்மா ஒட்டகத்தை விரட்டுது, ஆனால் அது போகாமல் நிற்கிது, என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த ஒட்டகம் பேசுறது அந்த அம்மாவுக்கு தெரியல. அந்த அம்மா விரிச்சு உட்கார்ந்துருக்குது, அந்த விரிப்புக்கு கீழே ஒரு ஊசி ஒன்று அந்த ஒட்டகத்தை குத்திக்கிட்டு இருக்குது. அந்த ஒட்டகம் சொல்லுது, இந்த ஊசியை எடுத்துட்டு என் மேலே சவாரி செய்யுன்னு சொல்லுது. எல்லாரும் போய் எடுத்து பார்த்தாங்க, அதே மாதிரி ஊசியும் இருந்துச்சு. இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆற்றல். எல்லா படைப்புகளுடைய பாஷைகளையும் அல்லாஹ் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அது சூரத்து நம்லிலையும் வருகிறது, வஉல்லிம்னா மன்திகத் தய்ர். எல்லா பாஷைகளையும் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருந்தான். ரெண்டாவது பாக்கியம் என்ன? சுலைமானுக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியம், அல்லாஹ் காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். காற்றுனா என்ன? அவங்க வந்து காலையில சுபு தொழுதுட்டு பயணத்தை ஆரம்பிச்சாங்கன்னா மதியத்துக்குள்ள ஒரு நாள் பயண தூரத்தை கடந்துருவாங்க. மதியம் பயணத்தை ஆரம்பித்து சாயங்காலம் வந்து சேரும்போது ஒரு மாத பயணம், அதாவது ஒரே நாளில் ரெண்டு மாசத்தினுடைய பயணத்தை அவங்க கடந்துருவாங்க. ரெண்டு மாதம் பயணம் செஞ்சால் எவ்வளவு தூரம் போவோமோ அவ்வளவு தூரத்தை ஒரே நாளில் போய் சேர்ந்துருவாங்க. யாருக்கு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்தான். இந்த காற்றை அவங்க எப்போ வசப்படுத்தி அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னால், அதுக்கு தஃசீர்களில் இப்படி ஒரு சம்பவம் எழுதுறாங்க. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்களிலும் அது வருது. ஒரு நாள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவங்களுக்கு நிறைய குதிரைகளை கொடுத்துருந்தான், போர் குதிரைகள். அந்த போர் குதிரைகளை எல்லாம் வரிசையாக நிறுத்தி அதையெல்லாம் அப்படியே பார்க்குறாங்க. இது இன்னைக்கு ஓதுனதுலேயும் வருது. இது உரித அலை பில் அஷைய சாஃபினா துல்ஜியார். போர் குதிரைகளை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த குதிரைகளை அப்படியே ரசித்ததுல அசருடைய நேரம் தவறி போயிடுச்சு. யாருக்கும்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு. சூரியன் மறைஞ்சிடுச்சு, அசர் தொழுகை தவறி போயிடுச்சு. ஆஹா, இந்த குதிரைகளால தானே அசருடைய தொழுகை தவறிடுச்சுன்னு சொல்லி அவங்க வருத்தத்தில் என்ன பண்ணாங்க, இந்த குதிரைகள் என்னுடைய ரப்புடைய நினைவு விட்டும் திருப்பிடுச்சுன்னு சொல்லி எல்லா குதிரைகளையும் குர்பானி கொடுத்தார்கள். குதிரையை குர்பானி கொடுக்கலாமான்னா அந்த மார்க்கத்தில் கொடுக்கலாம், நமக்கு கிடையாது. அந்த மார்க்கத்தில் குதிரையை அறுத்து குர்பானி கொடுத்துட்டாங்க எல்லாத்தையுமே. அல்லாவுக்காக இந்த குதிரைகளை பூரா அவங்க அறுத்ததற்காக அல்லாஹ் கொடுத்த பரிசு தான் என்ன, காற்று அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். இது நபி சுலைமானுக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்கியங்கள்ல ஒன்று. அடுத்து அல்லாஹ் கொடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, இதுதான் எந்த நபிக்கும் யாருக்கும் கொடுக்காதது, எல்லா முரட்டு ஜின்னுகளையும் அல்லாஹ் அவங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். ஜின்னுகளை பூரா அல்லாஹ் யாருக்கு? நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அந்த ஜின்னுகள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்னென்ன வேலை செஞ்சது அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ் சொல்றான். சில ஜின்னுகள் முத்து குளிப்பவர்கள், கடலுக்கு அடியில சென்று விலை உயர்ந்த முத்துக்களை கொண்டு வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுப்பாங்க. சில ஜின்னுகள் கட்டடக்கலை வல்லுநர்கள், அதுவும் வருது குல்ல பன்னாயின். சிலர் வந்து கட்டடக்கலை வல்லுநர்கள், சிலர் முத்து குளிப்பவர்கள். இப்படி பலதரப்பட்ட ஜின்னுகளை வந்து அல்லாஹ் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தான். அந்த ஜின்னுகள் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆணைக்கு கட்டுப்பட மறுத்தால் உடனே அங்கே எரிஞ்சு சாம்பலா போயிடுவாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆணைக்கு கட்டுப்பட மறுத்தா எரிஞ்சு சாம்பலா போயிடுவாங்க. இந்த ஜின்னுகளை பற்றி ஒவ்வேறு காலகட்டத்தில் பல நம்பிக்கைகள்லாம் மக்கள்கிட்ட இருந்துச்சு. அதில் ஒரு நம்பிக்கை என்னன்னா, அந்த ஜின்னுகள் மனிதர்கள்ட்ட இப்படி நம்ப வச்சிருந்தாங்க, எங்களுக்கு மறைவான ஞானம்லாம் இருக்குது, உங்களுக்கு மனிதர்களுக்கு தான் மறைவான ஞானம் இல்லை, எங்களுக்கு மறைவான ஞானம் உண்டு அப்படின்னு ஜின்னுகளுக்கு ஒரு பெருமை இருந்துச்சு. அல்லாஹாலா அது பொய்ன்னு சொல்லி காட்டணும், இந்த ஜின்னுகளுக்கும் மறைமுக ஞானம் இல்லை அப்படின்னு சொல்லி அதை உணர்த்த விரும்பினான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஜின்னுகளை வச்சு பல வேலை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரண வேலை நெருங்குது. நபிமார்களுக்கு மரணம் வரும்போது அல்லாஹ் சொல்லிடுவான், உங்களுக்கு மரணம் வரப்போகுதுன்னு சொல்லிடுவான்.
யாருக்கு? நபிமார்களுக்கு. நமக்கும் அப்படி சொன்னால் நல்லா தான் இருக்கும், எல்லாம் செஞ்சு செஞ்சு போட்டு கடைசியில் தௌபா செஞ்சுக்கலாமேன்னு சொல்லி. நபிமார்களுக்கு மட்டும் உள்ள சலுகை வரும்போது அல்லாஹ் சொல்லிடுவான். இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாட்ட இருந்து வந்துருச்சு, உங்களுக்கு மௌத்து வரப்போகுது. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட ஒரு துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், எக்காரணம் கொண்டும் நான் மௌத்தான தகவல் இந்த ஜின்னுகளுக்கு உடனே தெரியக்கூடாது, நான் மௌத்தா போனால் உடனே தெரியக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ மௌத்து வரப்போகுதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நேராக பைத்துல் முகத்தஸுடைய மெஹராபுக்கு வர்றாங்க. அவங்க கைத்தடி வச்சுருந்தாங்க, அந்த கைத்தடியை பிடிச்சி கொண்டு தக்பீர் கட்டிட்டாங்க. தக்பீர் கட்டினது அவங்களுக்கு மௌத்து வந்துருச்சு. தக்பீர் கட்டினதும் மௌத்து வந்துருச்சு. இப்போ தக்பீர் கட்டி தொடரில் மௌத்தாயிட்டாங்க. ஆனால் கைத்தடியை பிடிச்சி நிற்கிறாங்க, கைத்தடியை பிடிச்சி கொண்டு அப்படியே நிற்கிறாங்க. இந்த ஜின்னுகள் பூரா வேலை பார்த்துட்டு இருக்குது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எல்லா ஜின்னுக்கும் வேலை கொடுத்துருப்பாங்க இல்லையா, இந்த முரட்டு ஜின்னுகள் எல்லாம் வேலை பார்க்குது. வேலை பார்த்தா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சுலைமான் தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், இப்படியே ஒரு வருஷம் ஆகி போச்சு. தக்பீர் கட்டின சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தக்பீரை விடலை, அப்படியே நிற்கிறாங்க. இப்போ இந்த ஜின்னுகளுக்கு சந்தேகம், இவர் என்ன செய்கிறாரு, இவர் இப்போ வேலையை விட்டு போட்டு ஓடவும் முடியாது. ஏன்னா வேலையை விட்டு போட்டு ஓடனா எரிஞ்சு சாம்பலா போயிடுவாங்கன்னு பயம் இருக்குது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கும்போது வேலையை விட்டுட்டாங்கன்னா எரிஞ்சு போயிடுவாங்க. இப்போ என்னதான் செய்யறதுன்னு ஒரே ஒரு ஜின்னு கொஞ்சம் தைரியமா இவர் உண்மையிலுமே தொழுகிறாரா இல்லையான்னு சொல்லி பக்கத்தில் வந்து பார்க்குறாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் அவங்க கைத்தடி கரையான் அரித்து விட்டது, கீழே விழுந்துட்டாங்க. அப்போ தான் மூத்தாயி மூத்தானது தெரியுது. ஒரு ஜின் பக்கத்தில் வந்து பார்க்கும்போது அந்த கைத்தடியை ஊண்டி கொண்டிருந்தாங்களே அது கரையான் அரித்து விட்டது, அதுக்கு மேலே அதில் தாங்குற சக்தி இல்லை. நபி சுலைமான் விழுந்து விட்டார்கள். அப்போதான் இந்த ஜின்னுகளுக்கு விளங்குது, ஆஹா, இந்த மனுஷன் ஒரு வருஷம் ஆச்சு மூத்தா போய் தெரிஞ்சு போயிருந்தா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க தேவையில்லை, இவ்வளோ துன்பத்தில் இருந்திருக்க வேண்டிய தேவையில்லை, இவர் மௌத்தா போன செய்தி நமக்கு தெரியாமல் போச்சேன்னு சொல்லி அல்லாஹ் அந்த இடத்துல ஒரு பாடத்தை சொல்லி தர்றான். யாருக்கும் மறைமுக ஞானம் இல்லை என்பதை ஜின்னுகள் அப்போது புரிந்து கொண்டார்கள். சுலைமான் இறந்து ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அந்த ஜின்னுகளுக்கு தெரியும். இப்போ அந்த ஜின்னுகள் சந்தோஷத்தில், ஏன்னா சுலைமான் இருந்த வரைக்கும் நம்மளை நிறைய வேலை வாங்கி கஷ்டப்படுத்திட்டாரு. இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய மரண செய்தியை காட்டி கொடுத்தது எது? அந்த கரையான் தான் காட்டி கொடுச்சு. அப்போ இந்த ஜின்னுகள் எல்லாம் போய் கரையான்ட்ட சொல்லிச்சான், நீ பெரிய உதவி எங்களுக்கு செஞ்சுட்ட, இந்த மனுஷன் மூத்தா போனதை நீ தான் எங்களுக்கு காட்டி கொடுத்துருக்குற, அதனால உனக்கு என்ன உதவி வேணும் நாங்கள் செய்கிறோம், அழகான உணவு தேவையாக தர்றோம் என்று அந்த ஜின்னுகள் யார்கிட்ட கரையான்ட்ட போய் கேட்குதான். கரையான்ங்கிறதுன்னு அது ஒரு பூச்சி தானே அது. கடைசியில் அந்த ஜின்னுகள் எல்லாம் சேர்ந்து முடிவு செஞ்சுச்சான், இந்த கரையான் நமக்கு செஞ்ச இந்த உதவிக்காக காலத்துக்கும் நம்ம ஒரு உதவி செய்யணும், அது எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் மண்ணையும் தண்ணியும் நாம கொண்டு போகணும். அதனால தான் நீங்கள் பார்க்கலாம், எங்கே கரையான் அரிச்சிருக்குதோ அங்கே கூடவே மண்ணும் இருக்கும். கரையான் அரிச்ச இடத்துல இது எது கொண்டு சேர்க்குதோ அந்த ஜின்னுகள் கொண்டு வந்து சேர்ப்பதாக சரித்திரத்தில் வருது. ஆக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமிற்கு இப்படி அல்லாஹ் ஜின்னுகளை வசப்படுத்தி கொடுத்தான். இப்போ யாராவது ஜின்னை வசப்படுத்த முடியுமா? நாம யாராவது வசப்படுத்த முடியுமான்னா, அதாவது அல்லாஹ் நாடியவர்களுக்கு அவன் வசப்படுத்தி கொடுக்கலாம், நாம யாரும் வசப்படுத்த முடியாது. யாரும் வசப்படுத்த சில சஹாபாக்களுக்கு ஜின்னுகள் வசப்பட்டிருந்தது அல்லாஹ் நாட்டத்தின்படி கராமத்துடைய அடிப்படையில். நம்ம வசப்படுத்தணும்னு சொன்னால் சில ஷிர்கான காரியத்தை செஞ்சாதான் வசப்படுத்த முடியும், நல்லா பாதுகாக்கணும். சில ஷிர்கான காரியங்கள், குஃப்ரான காரியங்கள் அதை செஞ்சாதான் ஜின்னை வசப்படுத்த முடியுமே தவிர, நான் ஜின்னை வசப்படுத்துறேன்னு உலகத்தில் நிறைய பாபாமாரெல்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து மார்க்கத்துக்கு எதிரானது. ஜின்னை அப்படி வசப்படுத்த முடியாது. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டு இருக்கிறாங்க, ஃபரதான தொழுகையில் இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு பெருமானார் சொல்றாங்க, அவுது பில்லாஹி மின்க, நான் ஓண்ட இருந்து பாதுகாப்பு தேடுகிறேங்கிறாங்க. எங்க தொழுகையில் அவுது பில்லாஹி மின்க, நான் ஓண்ட இருந்து பாதுகாப்பு தேடுறேன். சஹாபாக்கள் தொழுது முடிச்சுட்டு கேட்டாங்க, யார சொல்லலாம் தொழுகையில் இருக்கும்போது திடீர்னு அவுது பில்லாஹி மின்க ஓண்ட இருந்து பாதுகாப்பு தேடுறேன்னு சொன்னீங்களே என்ன? இப்போ நபி சொன்னாங்க, நான் தொழுதுட்டு இருக்கும்போது ஷைத்தான் தீபந்தத்தோடு வந்தான். ஷைத்தானா யார்? அவன் தான் ஜின்னு. ஜின்னுக்கு எத்தனை பேர் இருக்குங்கிறதையும் சொல்கிறேன். யார் வந்தாங்க? நான் தொழுதுட்டு இருக்கும்போது ஷைத்தான் ஒரு தீப்பந்தத்தோடு வந்தான். நான் சொன்னேன் அவுது பில்லாஹி மின்க, அல்லாட்ட ஓன்ட்ட இருந்து நான் அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்லி அந்த ஷைத்தானை நான் பிடிக்கலான்னு சொல்லி போனேன். பிடிச்சு அவனை கட்டி போட்டு மதீனாவுடைய சிறுவர்கள்ட்ட எல்லாம் காட்டலான்னு ஆசைப்பட்டேன். எல்லாரும் விளையாடுங்க பார்த்தா ஜின்னோட ஜின்னோட விளையாடுங்கன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னுடைய சகோதரர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச துவா ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அவங்க என்ன துவா செஞ்சாங்க? எல்லாம் யாருக்கும் கொடுக்காத அதிகாரத்தை எனக்கு மட்டும் கொடு, ஜின்னுகளை வசப்படுத்துறது அல்லாஹ் அவருக்கு தான் கொடுத்துருந்தான், அதை நான் பறிக்க விரும்பல, அந்த ஜின்னை நான் விட்டுட்டேன். இல்லைன்னா அந்த ஜின்னை நான் கட்டி போட்டிருப்பேன், மதீனாவுடைய சிறுவர்களை அழைச்சி எல்லாரும் விளையாடுங்கப்பான்னு சொல்லியிருப்பேன்னு சொன்னாங்க. இந்த ஜின்னுக்கு வந்து அஞ்சு அஞ்சு பேர்கள் இருக்குதுங்க. அஞ்சு பேர். ஒரு பேர் என்ன ஜின், இன்னொரு பேர் என்னன்னு சொன்னால் வீட்டில் வசிக்கிற ஜின்னுகள்னு ஒரு ஜின்னு இருக்குது. வீட்டில் வசிக்கிற ஜின்னுகள், அதுக்கு வந்து சொல்லுவாங்க ஹதீஸில் அவாமிர். அவாமிர்னா வீட்டு ஜின்னுகள். அது வந்து பாம்பு வடிவத்தில் இருக்கும், யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்யாது. அதை அடித்தோம்னா தான் நமக்கு பிரச்சனை, இல்லைன்னா பேசாமல் விட்டுரும். அது மூணாவது வகை ஜின்னு என்னன்னு சொன்னால் குழந்தைகளை தாக்கக்கூடிய ஒரு வகையான ஜின்னுகள். குழந்தைகளை தாக்கும் அந்த ஜின்னுகள். அதுக்கு அரபியில் சொல்லுவாங்க தாத்து அர்வாஹன்னு சொல்லி, கெட்ட ஆன்மாக்களுடைய ஜின், அது குழந்தைகளை தாக்குன்னு சொல்லி. நாலாவது பேர் என்னன்னு சொன்னால் ஜின்னுகள்ல முரட்டு ஜின்னுகள். கொஞ்சம் முரட்டுத்தனம் செய்கிற ஜின்னா இருந்தால் அதுக்கு பேர் ஷைத்தான். ரொம்ப முரட்டுத்தனம் செய்கிற ஜின்னா இருந்தால் அதுக்கு பேர் இஃப்ரீத். ரொம்ப ரொம்ப முரட்டுத்தனம் செய்யக்கூடிய ஜின்னா இருந்தால் இஃப்ரீத். இப்போ மனிதன் உயர்ந்த படைப்பா, ஜின்னு உயர்ந்த படைப்பா? பலசாலி யார், மனுஷனா ஜின்னா? அப்படின்னா குர்ஆன் சொல்லுது ஜின்னு பலவீனமான படைப்பு தான். இந்த ஜின்னுடைய இனத்தை சார்ந்தவன் தான் இப்லீஸ். நம்ம யார் ஷைத்தான் ஷைத்தான் சொல்கிறோமோ அந்த ஷைத்தான் வந்து ஜின்னு இனத்தை சார்ந்தவன் தான். அதனால நீங்கள் குழம்பிடக்கூடாது. அஜத்து ஷைத்தானை சொல்கிறாரா ஜின்னை சொல்கிறாரா? ஜின்னுடைய இனத்தில் உள்ளவன் தான் ஷைத்தான், ஜின்னுடைய இனத்தில் உள்ளவன் தான் இப்லீஸ். இந்த ரெண்டு பேர்ல பலசாலி யாரு, மனிதர்களா அல்லது ஜின்னுகளா அப்படின்னு சொன்னால் குர்ஆனுடைய அடிப்படையில் பார்த்தா ஒரு மூமின் பலசாலி ஜின்னை விட, ஜின்னை விட மூமின் தான் பலசாலி. நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை கூட முன்னால் சொல்லியிருக்கிறேன். ஹஜ்ரத் இப்னு மசூத் அவர்கள்ட்ட கேட்டாங்க மக்கள், பலசாலி யாரு, ஒரு முஸ்லீமா அல்லது ஜின்னான்னு சொல்லி. இப்னு மசூத் சொன்னாங்க, கண்டிப்பா முஸ்லீம் தான் பலசாலி. ஒரு மோமினுக்கு முன்னால உலகத்துல எந்த பொருளும் பல பலம் வாய்ந்தது கிடையாது. மக்கள் கேட்டாங்க, அது எப்படி ஜின்னுகள் தானே ரொம்ப பலமிக்க படைப்பா இருக்குது. இப்னு மசூத் சொன்னாங்க, இல்லை, நபித்தோழர்கள்ல ஒரு தோழர் இருந்தார், அவருக்கும் ஒரு ஜின்னுக்கும் மல்யுத்தம் நடந்துச்சு. அவருக்கும் ஒரு ஜின்னுக்கும் மல்யுத்தம். அந்த ஜின்னு சொல்லிச்சா நாங்கள் தான் பலசாலின்னு சொல்லி. அந்த சஹாபி சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் தான் பலசாலி. சண்டை போட்டாங்க. அந்த சஹாபி ஒரே குத்துல அந்த ஜின்னை வீழ்த்திட்டாங்க. ஜின்னு மனித ரூபத்திலையும் வரலாம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மனித பல வடிவங்களில் ஜின்னு வரும், மனித வடிவத்திலும் வரும். பத்ரு போரில் ஷைத்தான் எந்த வடிவத்தில் வந்தான்? காபிர்கள்ட்ட சுராக்காங்கிற ஒரு ஆளுடைய தோற்றத்தில் வந்தான். யாரு? ஷைத்தான் வந்து காபிர்களை ஏமாத்தினான். இப்போ அந்த சஹாபி என்ன பண்றாருன்னா அந்த ஜின்னை அடிச்சு வீழ்த்திடுறாரு. அந்த ஜின்னு சொல்லுது, சரி இன்னொரு வாய்ப்பு கொடு, மறுபடியும் சண்டை போடலாம், வீழ்த்து பார்க்கலாம்னு சொல்லி. ரெண்டாவது முறையும் அந்த சஹாபி அந்த ஜின்னை அடிச்சு வீழ்த்திடுறாங்க. இப்போ அந்த ஜின்னு மூணாவதா சொல்லுது, மூணாவதோட வீழ்த்திட்டேன்னு சொன்னா உனக்கு நான் ஒரு அற்புதமான விஷயத்தை கற்றுக் கொடுக்குறேன். அந்த சஹாபி மூணாவதாகவும் அந்த ஜின்னை வீழ்த்திடுறாரு. வீழ்த்தின பிறகு இப்போ கேட்குறாங்க, ஏதோ சொல்லித்தரேன்னு சொன்னீங்கன்னு சொல்லி. இப்போ அந்த ஜின்னு சொல்லுது, ஆயத்துல் குர்சி தவறாமல் ஓதுங்க, என்னை போல ஜின்னுகளை கூட நீங்கள் ஜெயிச்சிடலாம். என்ன ஓதுனா? ஆயத்துல் குர்சி ஓதுனான்னு சொல்லி. மக்கள் கேட்டாங்க இப்னு மசூதிடத்தில் அந்த சஹாபி யாருன்னு சொல்லி. இப்னு மசூது சொன்னாங்க, அது உமர் அல்லாமல் இவர் யாராக இருக்க முடியும்? ஒரு ஜின்னை வீழ்த்தக்கூடிய சக்தியும் ஜின்னை வீழ்த்தக்கூடிய ஆற்றலும் உமரை தவிர யாருக்கு இருக்க முடியும்? அப்போ ஒரு மோமின் இருக்கிறானே ஜின்னை விட உயர்ந்தவன் அப்படிங்கிறத இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஆதாரத்தோடு சொன்னாங்க. இந்த ஜின்னுகள் இருக்கிறதே அது மனிதர்களுக்கு தீங்கிழைக்குமா? எப்படியெல்லாம் தீங்கிழைக்குங்கிறது ஒரு பெரிய அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஜின்னுகள் மனிதர்களை எப்படியெல்லாம் தீங்கிழைக்க முடியும்னு சொல்லி. அதில் ஒன்று என்னன்னு சொன்னால், ஜின்னுகள் மனிதர்களுக்கு சிகரம் செய்யும், சூனியம் செய்யும். மனுஷனுக்கு மனுஷன் செய்கிற சூனியத்தை விட மனிதர்களுக்கு ஜின்னுகள் செய்கிற சூனியம் தான் அதிகம். எப்படிப்பட்ட சூனியம் செய்யும்னு சொன்னால், ஜின்னுகள் நாலு வகையான சூனியம் செய்யும். ஒன்று என்னன்னு சொன்னால், ஒரு கணவன் தன் மனைவியை நெருங்குற நேரத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாமல் ஆக்கிடுறது. அவன் ஆண்மை உள்ளவன் தான், ஆனால் பக்கத்தில் போனால் அவனால் ஒன்றும் முடியாது. இது ஜின்னுகள் செய்யக்கூடிய செய்வன. இது குரான்ல ஹதீஸில் வருது, கற்பனையில் சொல்லலை. ஜின்னுகளுடைய சூனியத்தில் ஒன்று என்ன, ஒரு நல்ல ஆண்மையுள்ள ஆணை கூட மனைவியை நெருங்கும் போது அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி ஒரு சூ சூனியத்தை ஜின்னு செய்யும் மனிதனுக்கு எதிராக. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், சந்தோஷமா இருக்கிற கணவன் மனைவிக்கு மத்தியில் மனைவி கணவனை வெறுக்கிறது, கணவன் மனைவியை வெறுக்கிறது, இப்படியும் செய்யும். நாலாவது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு தம்பதியருக்கு குழந்தை இல்லாமல் ஆக்குறது. இதையெல்லாம் ஜின்னுகள் மனிதர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய செய்வினைகள். இந்த ஜின்னுடைய செய்வினை தாக்காமல் இருக்கணும்னு சொன்னால் பெருசாக எதுவும் செய்ய தேவையில்லை. ஃபர்துல வேண்டாம், நஃபிலான தொழுகையில் தக்பீர் கட்டினதும் ஹதீஸில் வருது. நம்ம சனா ஓதுறோம் இல்லையா, சனாவுக்கு முன்னால் அபூ சயீதுல் குத்ரியுடைய ஹதீஸ், சனாவுக்கு முன்னால் இதை ஓதணும். அவுது பில்லாஹி ஸமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி சுப்ஹானக. அதுக்கப்புறம் நம்ம சனா ஓதிட வேண்டியதான். சனாவுக்கு முன்னால் அவுது பில்லாஹி ஸமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி நபி சொன்னாங்க. அது என்ன மின் ஹம்ஸு? ஷைத்தானுடைய ஊசலாட்டம், ஷைத்தான் நம்ம மீது எச்சி துப்புறது, ஷைத்தானுடைய சூனியம். இந்த மூணிலிருந்தும் அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன். இதை நீங்கள் தொழுகையில் தொடர்ந்து ஓதி வந்தாலே ஜின்னுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அத்தனையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மொத்தத்தில் இந்த ஜின்னுகளையும் அல்லாஹ் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். இதில் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு பாடம் என்ன? எவ்வளவு ஆட்சி அதிகாரம், எவ்வளவுதான் காற்று ஜின்னு என்று எல்லாமே வசப்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தாலும் உலகத்தில் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. அந்த நபி சுலைமானும் மரணித்தார்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் குர்ஆனுடைய சரித்திரங்களை அறிந்து அதிலுள்ள படிப்பினைகளை புரிந்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.